இது பார்த்தீங்கன்னா வந்து நெக் பேண்ட். இதுக்கு வந்து நாங்கள் 6 மந்த் வாரண்டி தருவோம். இது price பார்த்தீங்கன்னா வந்து 3250 மட்டும் வரும். எங்களோட ஈக்கிற ஜக்கி பிராண்ட் எல்லாத்துக்குமே நாங்கள் 6 month 1 year warranty கொடுப்போம். இது பார்த்தீங்கன்னா வந்து வெஹிக்கல் ஸ்டாண்ட். இது வந்து கார் த்ரீ வீல் அதிலும் யூஸ் ஆகுற. இதில் மோட்டார் பைஸ்கிளும் இருக்குது. அது வந்து எங்களுக்கு ஸ்டாக் முடிஞ்சு. இதோட price பார்த்தீங்கன்னா வந்து 800 900க்குள்ளே மட்டும் போகும். இதில் எங்கள்கிட்ட whalesale உம் இருக்குது, retail உம் இருக்குது. நாங்கள் இதுக்கும் 6 மந்த் வாரண்டி தருவோம். இது பார்த்தீங்கன்னா வந்து போர்ட்டபிள் மினி ஸ்பீக்கர். இது வந்து மேஜிக் மைக் வாய்ஸும் இருக்குது. இது price பார்த்தீங்கன்னா வந்து 1999 ருபீஸ். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து 2 மைக் வருது. எங்கள்கிட்ட டிவி ஸ்டாண்டும் இருக்குது. இது வந்து 14 to 42. இதோட price பார்த்தீங்கன்னா வந்து 750 மட்டும் வரும். இதில் பிக் சைஸும் இருக்குது. 55 55 மட்டும் போடலும். அதில் 360 ரொட்டேட்டும் இருக்குது. ஹலோ காய்ஸ், நாங்கள் இன்றைக்கி உங்களுக்கு புதிய வீடியோ ஒன்று கொண்டு வந்திருக்கிறோம். மெலிமன் ஸ்ட்ரீட்டில். மெலிமன் ஸ்ட்ரீட்டில் shop ஒன்று இருக்குது. உங்களுக்கு தேவையான mobile accessory item, electronic item, இந்த ஷாப்பில் நிறைய வெரைட்டியான ஐட்டம்ஸ் இருக்குது. அந்த ஷாப்பில் மோர் டீட்டெயில்ஸ் வேணும்னு சொன்னால் நாங்கள் ஷாப்புக்குள்ளே போயிட்டு பார்ப்போம்.
ஷாப்பில் எங்கட ப்ரோ இருக்கிறாரு. இவர்கிட்ட கேட்போம் இந்த ஜக்கி பிராண்டோட price எல்லாம் எப்படின்ட்டு. இந்த பிராண்ட் பார்த்தீங்கன்னா வந்து நாங்களே sri lankaக்கு இம்போர்ட் பண்ணுறது. இதில் வந்து 6 month 1 year வாரண்டியும் தருவோம். இது வந்து earbuds Pro, Pro 2, Pro 3 மட்டும் இருக்குது. இதோட price பார்த்தீங்கன்னா வந்து 3000, 3200, 6500 மட்டும் இருக்குது. நாங்கள் இதில் ஹோல்சேலும் செய்கிறோம், ரிட்டெயிலும் செய்கிறோம். நீங்கள் shop வந்து wholesale கேட்டிங்கன்னா இவங்க குறைச்சி தருவாங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து நெக் பேண்ட். இதுக்கு வந்து நாங்கள் 6 month warranty தருவோம். இது price பார்த்தீங்கன்னா வந்து 3250 மட்டும் வரும். எங்களோட ஈக்கிற ஜக்கி பிராண்ட் எல்லாத்துக்குமே நாங்கள் 6 month 1 year warranty கொடுப்போம். எங்கள்கிட்ட அதே பிராண்டை கேபிள்ஸும் இருக்குது. 175, 200, 300, 400, 1000, 1200, 2000 மட்டும் எங்கள்கிட்ட கேபிள்ஸ் இருக்குது. இதில் வந்து குவாலிட்டி மாற கொள்ள ப்ரைஸும் சேஞ்ச் ஆகும். எங்களுக்கு 6 month warranty தருவோம். இது பார்த்தீங்கன்னா வந்து வெஹிக்கல் ஸ்டாண்ட். இது வந்து கார் த்ரீ வீல் அதெல்லாம் யூஸ் ஆகுற. இதில் மோட்டர் பைஸ்கிளும் இருக்குது. அது வந்து எங்களுக்கு ஸ்டாக் முடிஞ்சு. இதோட price பார்த்தீங்கன்னா வந்து 800, 900க்குள்ளே மட்டும் போகும். இதில் எங்கள்கிட்ட ஹோல்சேலும் இருக்குது, ரிட்டெயிலும் இருக்குது. நாங்கள் இதுக்கும் 6 month warranty தருவோம். பவர் பேங்க்ஸ் இருக்குது, 2-3 மாடல்ஸ்லேயும் இருக்குது. 10,000 mAh 2000 மட்டும் இருக்குது. இதில் வந்து மெக்ஸேப்பும் இருக்குது. இதில் price பார்த்தீங்கன்னா வந்து 4950 மட்டும் வரும். அதில் wholesale எடுத்தீங்கன்னா இதுலேயும் price கொஞ்சம் கம்மியாகும். பவர் பேங்க் எங்கள்கிட்ட 20,000 mAh power பேங்க்கும் இருக்குது. இதில் வந்து 3 கேபிள்ஸ் வரும். இது price பார்த்தீங்கன்னா வந்து 4750 மட்டும் வரும். இதில் wholesale எடுத்தீங்கன்னா கொஞ்சம் குறைச்சி தருவாங்க. ஜக்கி பிராண்டில் பார்த்தீங்கன்னா வந்து எங்கள்கிட்ட மொபைல் எக்ஸசரிஸ்க்கான எல்லா ஐட்டமும் இருக்குது. இதில் மட்டும் ஹெட்ஃபோன்ஸும் இருக்குது. ஹெட்ஃபோன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து எங்கள்கிட்ட 3 மாடல்ஸ் இருக்குது. எல்லாம் 500, 600 மாதிரி price சேஞ்ச் ஆகும். இதோட price பார்த்தீங்கன்னா வந்து 4900 மட்டும் வரும். இன்னும் ஒன்று இருக்குது. இதோட price பார்த்தீங்கன்னா வந்து 5250 மட்டும் வரும். அதுலேயும் இன்னும் ஒன்று இருக்குது, 4500 மட்டும் வரும். இதே ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா வந்து 7.1 ஸ்பீக்கர்.
எங்கள்கிட்ட மினி பாப்கார்ன் மிஷினும் இருக்குது. இது price பார்த்தீங்கன்னா வந்து 3500 மட்டும் வரும். நாங்கள் இதுக்கும் 6 மந்த் வாரண்டி தருவோம். இதில் பார்த்தீங்கன்னா வந்து 300 கிராம் மட்டும் மேக் பண்ணலும். இது வந்து டொமஸ்டிக் ஹோம்மேடு தான் யூஸ் பண்ணுறேன். எங்கள்கிட்ட புதுசாக ஒரு item வந்து இது மசாஜ் கன்னு சொல்லி. இதில் வந்து 6 to 7 parts மட்டும் இது. ஒன்று போர்டு மசாஜ் அப்படி 7 பார்ட்ஸ் மட்டும். இது பார்த்தீங்கன்னா வந்து போர்ட்டபிள் மினி ஸ்பீக்கர். இதில் வந்து மேஜிக் மைக் வாய்ஸும் இருக்குது. இது price பார்த்தீங்கன்னா வந்து 1999 ருபீஸ். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து 2 மைக் வருது. இதில் எங்கள்கிட்ட whalesale இருக்குது, retail இருக்குது. நீங்கள் whalesale பார்த்தீங்கன்னா வந்து price குறைச்சி தருவோம். இது பார்த்தீங்கன்னா வந்து LED makeup mirror. இது வந்து ரீசார்ஜபிள். இதில் வந்து லைட் இருக்குது மிரரில். இது வந்து ஸ்டாண்டும் இருக்குது. இது மிரரில் வந்து பட்டன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை டச் பண்ணிங்கன்னா வந்து த்ரீ லைட் வரும்.
මෙතන මෙහෙම එනවා. මෙහෙමයි කරන්න ඕනේ ඩිසයින් එකට.
எங்கள்கிட்ட டிவி ஸ்டாண்டும் இருக்குது. இது வந்து 14 to 42. இதோட price பார்த்தீங்கன்னா வந்து 750 மட்டும் வரும். இதில் பிக் சைஸும் இருக்குது. 55 மட்டும் போடலும். அதில் 360 ரொட்டேட்டும் இருக்குது. இது பிக் சைஸ் டிவி ஸ்டாண்ட். இது வந்து 14 to 55. இது அட்ஜஸ்டபிள்.
ලයිට් ஒன்று பத்து மேல.
YouTube.
இது பார்த்தீங்கன்னா வந்து ஏர் ஃப்ரெஷ்னஸ் ஒன்று. இது யூஸ் பண்ணுற எப்படின்னு சொன்னால் வந்து வாட்டரோட பெர்ஃப்யூம் மிக்ஸ் பண்ணி இதில் என்டர் பண்ணினீங்கன்னா இதுக்கு மேலால் வந்து லைட் ஒன்று பத்தும். அந்த லைட்டுக்கு சென்டரால் ஏர் மாதிரி வெளியே வரும். அதால தான் ஸ்மெல்லும் வரும் அப்படியே. இது பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பீக்கர் உண்டு, நாங்களாவே இம்போர்ட் பண்ணுறது. இது வந்து ஏசிஏன்ற பிராண்டில் 001 மாடல் இது. அடுத்தது 002 மாடல். இது வந்து எக்ஸ் டைப் ஸ்பீக்கர். இது வந்து JBL மாதிரி காப்பி. இது டிரெக்ட் கரண்ட்டும் இருக்குது. இதில் வந்து மைக் ரெண்டு கிடைக்கும். TWS மோடும் இருக்குது, FM மோடும் இருக்குது, லைட்னிங் சிஸ்டம்ஸும் இருக்குது. இருக்கிற எல்லா ஃபங்க்ஷனும் இருக்குது இதில். இந்த price பார்த்தீங்கன்னா வந்து 24,500 மட்டும் வரும். whalesale பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பெஸ்ட் price ஒன்றே போட்டு தருவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து 28,500 மட்டும் வரும்.
எங்களோட shop லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வந்து Pettah Meliban street, shop number 41. First கிராஸால் வந்தீங்கன்னா மெலிமன் street ஹந்தி, அதோட திரும்பினீங்கன்னா தேர்ட் shop. அடுத்தது ஸ்டேஷனோட ஆப்போசிட் ஆகிக்கும் எங்களோட shop.